நல் ஒழுக்கம் உள்ளவர்கள் அப்படின்ட்டு. அப்ப அவர்கள் என்னவா கூட இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, நல் ஒழுக்கம்னா என்ன? அது இங்கிலீஷ்ல இருக்குது பாருங்க, குட் கேரக்டர். அப்ப அவங்க கேரக்டர் எப்படி இருக்கணும்? ரொம்ப நல்லா இருக்கணும். அது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அது அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ஒரு உதாரணம் படுத்தி சொல்வார். இன்னைக்கு வந்து ஓட்டப்பந்தயம் இருக்கிறவர்களா பாக்குறீங்களா? அத்லீட்ஸ். அவங்க வந்து நல்ல ஒரு காம்படிஷனுக்கு போகணும். யார் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறீங்க இங்க? வாலிபர்கள் சரி, ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறீங்க. இப்போ இந்த ஓட்டப்பந்தயம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, அவங்க எது வேணாலும் கண்ணா பின்னான்னு சாப்பிடுவாங்களா? இல்ல, அவங்க என்ன ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, எது சாப்பிட்டா என்னுடைய உடலுக்கு அதிகமான சத்து கிடைக்கும், எனர்ஜி கிடைக்கும், புரோட்டீன்ஸ் எதுல நிறைய கிடைக்கும், தேடி தேடி என்ன பண்ணுவாங்க, அதை சாப்பிடுவாங்க. அடுத்து அவங்க அனுதினமும் என்ன பண்ணும்? பிராக்டிஸ் பண்ணுவாங்க, பயிற்சி எடுக்குவாங்க. ஓட்ட பந்தயம்னா டெய்லி காலைல எந்திரிச்சு ஓடணும். அப்பதான் பந்தயம்னு வந்தா இவங்களால நல்லா ஓட முடியும். இப்போ ஒருத்தர் வந்து பயிற்சியே எடுக்கல, நல்லா சாப்பிடுறாங்க, சிப்ஸ் அது இதுன்ட்டு, எப்படி இருக்கும் ஓட்ட பந்தயத்துல ஓட விட்டா? ஓட விட முடியாது. முடிக்கிறத விடுங்க, பாதியிலே சுஸ்தாயிட்டு சைடுல நின்னுடுவாங்க. ஆமாவா இல்லையா? அப்போ ஒரு பயிற்சின்றது தேவை, ஒரு டயட் தேவை. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறமா ஒரு ரெஸ்ட் கூட எடுக்குவாங்க, கொஞ்சம் ஓய்வு எடுக்குவாங்க. அப்பதான் திருப்பி அந்த உடல் வந்து திருப்பி ரீகெயின் ஆகும்ட்டு. இது உலகத்துல ஓடி ஒரு அழிந்து போகிற கிரீடத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்களே, அவர்களை இவ்வளோ அடுக்கி ஒடுக்கி அவர்களுக்கு இவ்வளோ விதமான பயிற்சி கொடுத்திருக்கும் போது, அழியாமை உள்ள கிரீடத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு பிராக்டிஸ், எவ்வளவு பயிற்சி எடுக்கணும், எவ்வளவு டயட். டயட்னா புரியுதுங்களா? அவங்களுக்கு சத்து கிடைக்கிறதுக்கு நல்லா என்ன சாப்பிடுவாங்க? புரோட்டீன்ஸ். இந்த புது சிருஷ்டிக்கு பலம் வரணும்னா என்னத்த சாப்பிடணும் நாம? சத்தியவசனம். எதை தெரியுங்களா இன்னைக்கு சாப்பிடுறது அதிகமா? எது சாப்பிடுறது? ஆமாங்க, சிப்ஸ் மாதிரி. எவ்வளவு பேர் சீரியல் பாக்குறீங்க? கையை தூக்காதீங்க, நீங்களே வச்சுக்கோங்க. எவ்வளவு பேருடைய போன்ல இன்னைக்கு நெட்ஃபிளிக்ஸ் அது இதுன்னு இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்காங்க? எவ்வளவு பேர் போன்ல யூடியூப் ஷார்ட்ஸ் அடிக்கடி பார்த்துன்னு இருக்கிறாங்க? எவ்வளவு பேர் இன்னும் TV video game ஆடின்னு இருக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே தான் சிப்ஸ், ஜங்க். இது எப்படின்னா நம்மள ஓட விடாது. ஆமா, ஓட்டத்துல ஓட விடாது, அங்கே தடுத்து நிக்க வைக்கும். இத இந்த மாதிரி ஒரு அபியாசம், பயிற்சி யாருக்கு இருக்கணும்னா முதிர் வயது உள்ளவர்கள். ஏன்னா இதெல்லாத்தையும் பார்த்து வளர்ந்துருக்காங்க. அவங்க சொல்லுவாங்களா எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுன்ட்டு. வசனத்தை வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள்.
எப்படி இருக்கிறாங்க பாருங்க. பந்தயத்துக்கு போறவங்க எல்லாவற்றிலும் செல்ஃப் கண்ட்ரோல், இச்சையடக்கமா இருக்கிறாங்களா?
இச்சையடக்கம். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம்.
நாம கூட அப்படிதான் செய்யணும்ன்ற. இப்போ ஒரு விஷயம், யாராலையும் இந்த சரீரத்துல கட்டுப்படுத்த முடியாத ஒரு அவயம் எது? அப்போ முதியோர்கள் முதல் எத்தை கட்டுப்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா நாக்கு.